அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது செல்வ செழிப்பு, சுகமான தாம்பத்திய வாழ்க்கை, தனதானியம் மற்றும் ராஜபோக வாழ்க்கையை தரும் சுக்கிர பகவானின் காயத்ரி மந்திரம். வெள்ளிக்கிழமைக்குரிய சுக்கிர பகவான் திருமணம், சுகமான தாம்பத்திய வாழ்க்கை, சிருங்கார சுகபோகம், நறுமண பொருட்களின் மீது வேட்கை, இசை, ஓவியம் போன்ற கலைகளில் ஈடுபாடு மற்றும் செல்வ செழிப்புடன் கூடிய ஆடம்பரமான மேல்தட்டு சுகபோக வாழ்க்கையை நமக்கு வழங்குபவர் சுக்கிர பகவான். ஒரு மனிதனின் வாழ்வில் இல்லறம் நல்லறமாக அமைவது அவரது ஜாதகத்தில் சுக்கிரன் அமர்ந்துள்ள இடத்தை பொறுத்தே அமையும். சுகபோக இன்பங்களை தருபவரான சுக்கிரன் நம் வாழ்க்கையின் மிக முக்கிய கிரகமாவார். ஒருவர் சாதாரண நிலையிலிருந்து திடீர் ராஜயோக பலன்கள், பதவி, பட்டம், வீடு, வாசல், பங்களா, கார், அதிகாரம் என்று அமையும்போது அவருக்கென்னப்பா சுக்கிர திசை அடிக்கிறது என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு வினோதங்கள் புரிந்து ஒருவரது வாழ்வில் வளங்களை சேர்க்கும் வல்லமை படைத்தவர் சுக்கிர பகவான். அனைத்து விதமான ஆசாபாசங்களுக்கும் அதிகாரம் பெற்றவர். காதலின் ஏகபோக சக்கரவர்த்தி, சகல சௌபாக்கிய யோகங்களையும் தரவல்லவர் சுக்கிரன். திருமண பந்தத்திற்கு காரணமானவர் என்பதால் இவருக்கு களத்திரக்காரகன் என்ற அந்தஸ்தும் உண்டு. சுக்கிரன் பலம் பெற்றிருந்தாலும் பலம் குறைந்திருந்தாலும் சுக்கிரனுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜெபித்து வந்தால் யோக பலன்கள் விருத்தி அடையும். சுக்கிர பகவானுக்குரிய காயத்ரி மந்திரம்: ஓம் அச்வ தோஜாய வித்மகே தனுர் ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். சுக்கிர பகவானுக்குரிய இந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் காலையில் நூற்றி எட்டு முறை ஜெபித்து வந்தால் செல்வ செழிப்பு, தனதானியம், சௌபாக்கியம், காதலில் வெற்றி மற்றும் சகல செல்வங்களுடன் கூடிய ராஜபோக வாழ்க்கை அமையும்.
அன்பர்களே, மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், மாந்திரிக பயிற்சி மற்றும் பரிகார முறைகளை தொடர்ந்து பதிவிட உள்ளேன். இத்தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட நம்முடைய மகா மந்திராலயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.